என்னங்க வச்சுக்கணும் வாங்காம என்ன அப்படி பார்த்துட்டு கிடக்கீங்க? என்னாச்சு?
இல்லையே, பொண்டாட்டியோட அழகுல விழுந்தாச்சு. இப்பதான் நம்ம ரெண்டு பேருக்கும் புதுசா கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு பாத்துக்க. இந்த பொட்டு புடவையில நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணே பொட்டும் போல இருக்கு. என் பொண்டாட்டியா இது இவ்வளவு அழகா இருக்க? சான்ஸே இல்ல போ, அடி தூள்.
போதும் போதும் நிப்பாட்டியல.
இல்லட்டி எப்ப பார்த்தாலும் காட்டன் புடவையிலே சுத்திட்டு கிடப்பேன். இப்ப காஞ்சிபுரம் பட்டுல சுத்திட்டு கிடக்கியா? அதை பார்த்த உடனே மனசெல்லாம் பரவசம் அடைஞ்சிச்சு பாத்தீங்க. நீ பார்க்க பார்க்க நீ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அப்படியே பல வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்த்த மாதிரி இருக்கு.
இருக்கு இருக்கும். எப்ப பார்த்தாலும் காஞ்சிபுரம் பட்டை கட்டிக்கிட்டு அழுவாங்க. வீட்டுல விசேஷம் வந்தா மட்டும் தான் கட்டுவாங்க. அதனால தான் நானும் கட்டியிருக்கேன். பேசாம வாயை வச்சுட்டு சும்மா இருக்கே. வீட்டுல பசங்களே இருக்காவளா? இந்த மாதிரி பேசிட்டு கிடந்து யாராச்சும் காதுல வாங்கினாங்கன்னா அப்புறம் என்ன நினைப்பாவா? பாத்தீங்களா, கிழவி கேள்விக்கு என்ன ஒரு காதல் கேக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னது கிழவன் கிழவியா? யாரு யார் அது? யார் அப்படி சொல்லுவா?
ஆஹா, ரொம்ப உங்களுக்கு ஆசை. பேரன் பேத்தி எடுக்கிற வயசுல இதெல்லாம் பேச வேண்டிய பேச்சா? சொன்னாலும் சொல்லக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆக போறவு தானே. காலம் போயிட்டு கிடக்கு, வயசு ஏறிட்டு தான் கிடக்கு. சும்மா கண்ணை முடிக்கிட்டு தூங்கிட்டு கிடக்காதீங்க.
அது அப்படிலாம் இல்லையே. பாரு, எனக்கு ஒரு முடி கூட நிறைய இல்லை. அப்படி இருக்கு இல்ல நான் எப்படி கிழவனாக முடியும்?
முதல்ல உங்க மண்டையில முடியே இல்லையே. மண்டையில முடியிருந்தா தானே நினைக்கிறதுக்கு. உங்களுக்கு தான் மண்டையில முடியே இல்லையே, அப்படி எப்படி நினைக்குமா?
போதும், இதா சாக்குன்னு என்னைய வழுக்கு தள்ளுன்னு சொல்லிக்கிட்டு கிண்டல் பண்றேன் அப்படித்தானே? வாயை வச்சுட்டு சும்மா இரு. வீட்டுக்கு வர போறவங்க யார் காதுலாச்சும் உண்டா அப்புறம் என்னைய இதோ நினைச்சு கிண்டல் பண்ணுவா.
சரிதியா, பேசாம ஒரு ஐடியா கொடுக்கவா?
என்ன?
இந்தா மணி மாதிரி நீங்களும் மண்டையில ஒரு விக்க வாங்கி மாட்டிக்கிட்டுங்க. உங்க அடையாளமே மாறி போயிடும்ல. அப்புறம் யாரும் உங்களை வழுக்கு தள்ளுன்னு சொல்லி கிண்டல் பண்ண மாட்டாவோ? எப்படி வசதி?
நல்லாதான் இருக்கு. ஆனாலும் நான் நானாவே இருந்துக்கிறேன், அதுதான் எனக்கு நல்லது.
சரிங்க போக. ஐயோ மாமா, நீங்களா? நீங்க போந்தீங்க?
இங்க ஒருத்தர் இருக்கிறது கூட தெரியாம நீங்க அந்த அளவுக்கு சுத்தி பேசிட்டீங்க. சரிதான் சரிதான், பரவாயில்ல இருக்கட்டும். எப்பா அதெல்லாம் இல்லப்பா, நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். டேய் டேய் போதும்டா மவனே, நீ சும்மா பேசுனியா இல்ல என் மருமவ அம்மா அவரை பத்தி பேசுனியான்னு எனக்கு தெரியுமே.
ஐயோ பாத்தீங்களா, நான் முதல்ல சொன்னேன் கேட்டீங்களா? இப்ப மாமா காதுல ஊந்துட்டு ஒரே அசிங்கமா போயிட்டு. இன்னும் யாரா இருக்கட்டும் என்னென்ன அசிங்கப்பட போறேன்னு தெரியல உங்களை.
ஆமா, நான் என்ன பண்றது? நாம பேசுறது அவர் கேட்பாரு, நான் என்ன நினைச்சா பார்த்தேன். இந்த மாதிரி மருமவள சரி விடுங்க, நீங்க எதுவும் பேசினாலும் உங்க ரூமுக்குள்ள பேசிக்கிடுங்க. இப்போ எல்லாமே ரெடியா இருக்கா? ஏன்னா நல்ல நேரம் முடியத்துக்குள்ள சட்டு புட்டுன்னு ஆரம்பிக்கணும்ல.
எல்லாம் ரெடியா இருக்குமாமா. இந்த மறிக்குழந்தை வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாவோ, கிளம்பிட்டேன்னு சொன்னாவோ. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாவ. வந்த உடனே எல்லாத்தையும் ஆரம்பிச்சிடலாம்.
யாரும் காலின் மேல அடிக்காவல. ஜெமாடி, உன் மகன் வந்து ரெடி ஆயிட்டானா? உன் மருமவ ரெடி ஆயிட்டாளா பாத்தியா?
எல்லாரும் ரெடி மாமா, அதெல்லாம் எல்லாமே ரெடியா தான் இருக்கு.
வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க சம்மந்திங்களா, வாங்கம்மா வாப்பா. என்ன சம்மந்திங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்துட்டு எம்பிட்டு மாச கணக்கெல்லாம் ஆகுது.
ஆமா, பொண்ணை கட்டி கொடுத்தாலும் சரி, அதோட போடவீங்கன்னா திரும்ப நீங்க வந்து கூட பாக்கலையே. நாங்களும் எத்தனை முறை வீட்டுக்கு வந்து போகணும்னு சொல்லியிருக்கோம், நீங்களும் வரவே இல்லை.
நாங்க வந்து எங்க வீட்டுக்கு உங்களை அழைச்சோம், நீங்க தான் வரவே இல்லையே.
என்ன பண்றது சம்பந்தியம்மா, ஆளாளுக்கு சோழி கிடக்குல, அதெல்லாம் யாரும் முடிக்க, அதெல்லாம் முடிச்சுட்டு சாவகாசமா ஒரு நாள் வந்து இருக்கலாம் தான் பார்த்தோம். வந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம்னு தான் பார்த்தோம். ஆனா அதுக்குள்ள நேரம் கூடி போச்சே.
அதான் இப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டுலப்பா, அப்புறம் என்ன? இம்மடி தாயி, உன் மருமவளை கூப்பிடு. அவங்க வீட்டுல இருந்து வந்திருக்காவோ, வான்னு ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா? அவ வீட்டு ஆள் பார்த்தா அந்த பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கும்ல, கூப்பிடுவா போ.
சரிங்க மாமா. மறிக்குழுந்தே மறிக்குழுந்து சீக்கிரம் வா, உன்னை பார்க்க யார் வந்திருக்காங்க பாரு. காலையில இருந்து அந்த பிள்ளைக்கு ஒரே ஏக்கமா இருந்துச்சு, மூஞ்சியில கவலையா கிடந்துச்சு பாத்தீங்க, யாருமே வரலன்ட்டு. இப்போ நீங்களாம் வந்திருக்கிறது பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஐயோ இதுங்களா?
ஏம்மா மரும பொண்ணு, உன் வீட்டுல இருந்து ஆள் வந்திருக்காங்க, மரியாதை கூட வான்னு சொல்லல. உன்னைய பாக்கிறதுக்காக தான் அத்தனை பேர் வந்திருக்காவோ, வந்தவங்கள வாங்க உட்காருக்க சாப்பிடுங்கன்னு சொல்லலாம்ல. நீ என்ன சைலண்டா இருக்க? போ, உன் அத்தை தானே, உங்க வீட்டாள் தான் வந்திருக்காவோ, அவங்கள போய் அன்பா கவனிச்சுக்க போ.
அது அது வந்து தாத்தா.
என்னம்மா வந்து போய் சொல்லிக்கிட்ட, வந்து நின்னுட்டே இருக்காங்க பாரு. வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா தானே. சொல்லு.
வாங்க அத்தை, வாங்க மாமா, வந்து உட்காருங்க.
போ, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் கொண்டாந்து கொடு. எல்லாத்தையும் நாங்களே சொல்லணுமா?
ஐயோ சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நாங்க வரும்போதே சாப்பிட்டு வந்தோம்ல. எது வந்தாலும் ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோம், பிறகு ஒரேடியே சாப்பிட்டுக்கிடுவோம். எதுக்கு இதுல ஜூஸ் காப்பி எல்லாம் குடிச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு செட் ஆகாம போயிட்டு போகுது.
அதுவும் வாஸ்தவம் தான். சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அடுத்தது என்ன? எப்படி மருமவளே?
சொல்லுங்க மாமா.
சட்டு புட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அடுத்து என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிக்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி பிடிச்சு கொடுத்து விட்டுருக்க.
சரிங்க மாமா. எங்க மாப்பிள்ளை தம்பி ஆளை காணோம், வந்து ரொம்ப நேரமா இருக்கு, இன்னும் அவரை பார்க்க முடியலையே. அது சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருந்தோம், அது ஹோட்டல்ல இருந்து வந்திருக்கா, அதை எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு வரேன்னு சொன்னா. கொஞ்சம் வேலையில இருக்கா, இப்போ வந்துருவா. நீங்க வந்து உட்காருங்க, நம்ம அடுத்தது செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய ஆரம்பிப்போம்.
இந்த மாதிரி உன் மகனுக்கு எந்த நேரத்துல எது செய்யணும்னே தெரியாதா? வீட்டுல இருக்க எல்லாரும் வந்திருக்காவோ, வந்த உடனே மாப்பிள்ளை எங்கன்னு கேட்கறாங்க பாரு. இவன் என்னடா எங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. அடே நீ போய் அந்த வேலையை பாரு, உன் மகனை முதல்ல இங்க அமுச்சு விடு. அவன் தானே இங்க முக்கியமா இருக்கணும், அவன் எதுக்காக அங்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்கான்? போங்க, போய் முதல்ல அவனை அழைச்சிட்டு வாங்க. சரிப்பா, நான் போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன்.